இது வந்து கற்பூரவள்ளி இலை. இந்த கற்பூரவள்ளி இலை இலையில வந்து நம்ம டீ போட்டுக்கலாம், பஜ்ஜி போட்டுக்கலாம், சூப்பு வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து நான் ரசம் வைக்க போகிறேன். இதில் வந்து குழம்பு கூட வச்சுக்கலாம். குழம்பு வச்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த லைட்டாக நமக்கு அந்த வாசம் வரும், ஆனால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இலை வந்து எப்படி உடையுதுன்ட்டு. நான் அதுக்கு தான் உடச்சி காட்டுறேன் உங்களுக்கு. டக்கு டக்குன்னு உடையும், அப்படியே அவ்வளோ நல்லாவும் இருக்கும். இலையும் நல்லா மொத்தம்தான். இந்த இலையில நம்ம பஜ்ஜி கூட போட்டுக்கலாம், சூப்பு வச்சுக்கலாம், எல்லாமே இதில் செஞ்சுக்கலாம். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை செஞ்சுக்கலாம். இன்றைக்கி வந்து நான் ரசம் வைக்க போகிறேன். ரசம் வச்சு காட்டுறேன் இன்றைக்கி. இந்த மழை டயத்துலலாம் இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிட்டோன்னா நமக்கு நல்லா இருக்கும். சளி பிடிக்கிறது கொஞ்சம் நிற்கும். சளியே பிடிச்சிருந்தாலும் கூட அந்த தொண்டை கரகரப்பு, தொண்டை வலி, இந்த பனி காலத்துலலாம் தொண்டை வலி வரும், அதெல்லாம் வராமல் இருக்கும். நான் வந்து ஒரு பத்து இலை எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூனு ஜீரகம் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு மிளகாய் எடுத்திருக்கேன், ஒரு வள வரமிளகாய், ரெண்டு பல் பூண்டு, ஒரு அரைநெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்திருக்கேன். புளி இல்லாமல் பூண்டு இல்லாமல் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அது வந்து சூப்பு. சூப்புன்னா நம்ம அப்படியே கிண்ணத்தில் வச்சு நம்ம ஸ்பூன் போட்டு நம்ம நல்லா குடிச்சிக்கலாம். அது சாயந்தர நேரத்தில் அந்த மாதிரி குடிச்சிக்கலாம். இது வந்து நமக்கு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்ணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து நம்ம செஞ்சுக்கணும். நான் வந்து அரை தக்காளி நான் இதுக்கு எடுத்திருக்கிறேன் ரசத்துக்கு. நான் ஒரு பத்து இலை கற்பூரவள்ளி இலையை எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். நான் மிளகாயும் போட்டுட்டேன், ரெண்டு பல் பூண்டையும் போட்டுட்டேன். புளி வந்து நம்ம உடச்சி போட்டுக்கலாம். அப்படியே போட்டோம்னா மசியாது, அதனால் நம்ம அதை கிள்ளி கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ மிளகு ஜீரகத்தையும் அது கூடயே போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ அந்த தக்காளியும் நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் பாதி தக்காளி தான் போட்டிருக்கேன், ஏன்னா புளி போட்டிருக்கோம். நீங்கள் புளி இல்லாமல் பூண்டு இல்லாமல் போட்டிங்க அப்படின்னா அது பேர் சூப்பு, இது வந்து ரசம். இதுதான் இதில் வித்தியாசம், வேறு எதுவும் கிடையாது. அதே மிளகு ஜீரகம் நம்ம கண்டிப்பாக போடணும் சூப்புக்கு. நான் ஒரு பத்து இலைக்கிட்ட எடுத்திருக்கேன் கற்பூரவள்ளி இலை. இது வந்து நாலு பேர் அஞ்சு பேர் சாப்பிட்லாம். இந்த ரசம் சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா நாலஞ்சு பேர் சாப்பிட்லாம். நம்ம வாரத்தில் ஒரு நாள் கூட இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு ச சளி பிடிக்கிறத வந்து தடுக்கலாம். அதுக்காக தான் இந்த ரசம் நான் இந்த மழை டயத்தில் நான் உங்களுக்கு வச்சு காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. எப்படி இந்த மாதிரி பைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம இப்போ ஒரு கடாயில் எண்ணெயை விட்டு தாளிச்சிக்கலாம்.
நான் வந்து கடாயில் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சமாக கரு கொஞ்சமாக வந்து கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரே ஒரு மிளகாயை கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு மிளகாய் அப்படியே கிள்ளி கூட போட்டுக்கலாம். ரெண்டாக கி கிள்ளி அப்படி போட்டுடுங்க. கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலை கருவேப்பிலையை போட்டு இதை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதுகளை அதில் சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த விழுதை வந்து இதை அப்படியே அரைச்சி இதில் அரைச்சதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது வந்து பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சம் பச்சை வாடை இருக்கும் இல்லையா இலையில, அதனால் அந்த வாடை போகிற வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் வதக்கி விட்டுக்கணும். வதக்கிறதுனால இதில் இருக்கிற சத்து போயிடும்னு நினைக்க வேண்டாம். இது அவ்வளவும் நல்லா இருக்கும். ஏன்னா மிளகும் நமக்கு கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். கற்பூரவள்ளி ஏற்கனவே காரமாக தான் இருக்கும் சும்மா சாப்பிடும்போதே. இப்போ நமக்கு தேவையான தண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து நல்லா வதக்கிட்டு அப்புறமேட்டு நீங்கள் தண்ணி விட்டு விட்டுக்கணும். நான் நல்லா வதக்கிட்டு தான் தண்ணி விட்டுருக்கேன். இது ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் சாப்பிட்லாம் இந்த ரசம். நான் இப்போ வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. நம்ம ரசத்துக்கு வைக்கிற மாதிரியே தான் போடுற மாதிரியே தான் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம எப்படி ரசம் வந்து எப்படி கொதிக்கும் போதே நம்ம ஆஃப் பண்ணிவிடுவோமோ அந்த மாதிரி கொதி வரும்போதே நம்ம ஆஃப் பண்ணிடணும். இந்த மாதிரி கொதி வருது பார்த்திங்களா சுற்றிலும், அப்படியே வந்து நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இப்போது நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை கட் பண்ணி போட்டுக்கிறேன். இப்போ இந்த பாத்திரத்தில் வச்சுக்க வேணாம், வேறு பாத்திரத்தில் நீங்கள் மாற்றிக்கோங்க. வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். உடனே அதே பாத்திரத்துலேயே வைக்க வேண்டாம். இது வந்து நம்ம ந நல்லா இருக்கும். இந்த மழைக்கு இந்த பனிக்கெல்லாம் இது நல்லாயிருக்கும். Thank you.